இரவு முழுக்க இந்த இறந்தவர்களின் துயரம் என்னை அழுத்துகிறது, என்னால் தாங்க முடியவில்லைன்னு முதல்வர் துடிக்கிறாரே, உங்களோட துப்பு கட்டத்தனத்தினால கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு 66 பேர் செத்தானே, அன்னைக்கு துடிக்கணும்ல நீங்க.
அன்னைக்கு அங்க கள்ளக்குறிச்சிக்கு போல சார் அவரு.
அன்னைக்கு வந்து எந்த அமைச்சர் அழுகலையே சார். அன்னைக்கு வந்து
ஒப்பாரி வைக்கிறாரு இன்னைக்கு அன்பில் மகேஷ். அவன் மனுஷன் இல்லையா?
அவன் விஷச்சாராயத்தை குடிச்சு செத்தான் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே
அதை திசை திருப்புனீங்க.
அப்பயே சொன்னேனே விதிமுறைகளை பின்பற்றுங்க பின்பற்றுங்கன்னு சொல்லிட்டு. அப்ப கள்ளச்சாராயம் என்ன சார் அது?
அன்னைக்கு நீ அழுதுருக்கணும்ல. இப்ப நடந்துச்சேயா 6 மாசம் முன்னாடி மெரினா பீச்ல ஏர் ஷோ நடந்துச்சுல்ல, 5 பேர் செத்தான்ல, ஒரு விசாரணை நடத்துனீங்களா? நான் அன்னைக்கும் கேட்டேன் இன்னைக்கும் கேட்கிறேன். 5 பேர் செத்தான்னா ஏதோ தப்பு நடந்திருக்கு, ரைட்டா? அது என்ன தப்புன்றது கண்டுபிடிச்சிருங்களா நீங்க? ப்ராபப்ளி அப்போ ஒரு விசாரணை ஆணையம் அமைத்திருந்தீர்கள் என்றால் கிரவுட் மேனேஜ்மெண்ட்டுக்கு அந்த ஆணையம் சில பரிந்துரைகளை கூட அளித்திருக்கும். இதுதான் அரசியல். இப்போது நீதிபதி திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்திருக்கிறார்கள் அல்லவா? இதிலும் அரசியல் இருக்கிறது. இதே அருணா ஜெகதீசன் ஆணையம் தான் துப்பாக்கி சூடுல இவன் எல்லாம் சுட்டது, அவன் மேல நடவடிக்கை எடுத்தாங்களே, எடுத்தீங்களா?
எல்லாம் ப்ரொமோஷன் வாங்கி மேல போயிட்டாங்க.
எடுக்கல. அப்ப இப்ப எதுக்கு போடுறாங்க அருணா ஜெகதீசனை? எதற்கு என்றால்
நியாயமா ரிப்போர்ட் கொடுப்பாங்கன்னா சார்.
இவர்கள் விரும்பியது போல ரிப்போர்ட் கொடுப்பார்.
இவர்களுக்கு நியாயமாக ரிப்போர்ட் கொடுப்பாங்க சார்.
ஆமா, தேர்தலுக்கு முன்பாக இந்த மரணங்களுக்கு காரணம் விஜயின் பொறுப்பற்ற செயல் என்று அறிக்கை கொடுப்பாங்க. அது எலெக்ஷனுக்கு எப்படி இருக்கும்? சரியாக தேர்தல் அறிவிக்கை வருவதற்கு முன்பு இந்த ஆணையத்தின் அறிக்கையை நீங்கள் தர வேண்டும் என்று சொன்னால் தருகிறேன் என்று எந்த நீதிபதி சொல்கிறாரோ அவரைத்தான் ஆணையத்தின் இங்க இதுல.